ஸோ இப்போ நாம் நம்ம கம்பெனியுடைய பிளான் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். நம்ம கம்பெனியோட பேர் Axis dot com store private limited. நம்ம கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சென்னையில் குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி ரோட்டில் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே நமக்கு ஒரு ஹெட் ஆஃபீஸும் இருக்குது. நம்ம கம்பெனியை ஆரம்பித்தவங்க யார் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Mister A B Senthilkumar sir and Mister C Babu sir. Senthilkumar sir managing டைரக்டராக இருக்கிறாங்க. பாபு சார் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க. இப்போதைக்கு திருவொற்றியூரில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரால் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனியில் இப்போதைக்கு ஒரு பன்னிரெண்டு ஃபவுண்டர் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு வைஸ் பிரசிடென்ட்ஸ் இருக்கிறாங்க, முந்நூறுக்கும் மேற்பட்ட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதே போல் நம்ம கம்பெனியில் இப்போதைக்கு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. நம்ம கம்பெனி எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தாங்க.
ஸோ நம்மளோட கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த ஆறு வருஷத்தில் வந்து ஒரு ரெண்டு தடவை ஆனுவல் டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷன் வந்து சென்னையில் நேரு ஸ்டேடியத்தில் பத்தாயிரம் பிரைம் மெம்பர்ஸ் வச்சு சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஆறாவது வருஷம் ஆனுவல் செலிப்ரேஷன் வந்து சென்னையில் காமராஜர் அரங்கத்தில் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இதை தவிர நம்ம கம்பெனிக்கு அப்படி சொல்லிட்டு வெப்சைட் இருக்குது. கூகுளில் W W dot Axis India dot காம்னு type பண்ணோன்னா நம்ம வெப் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. அங்கே வந்து நம்ம கம்பெனி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அபவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தோன்னா நம்ம கம்பெனியுடைய Facebook Facebook page, Twitter page, Instagram page, YouTube channel link எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ அடுத்ததாக நம்ம கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு என்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. ஒன்று வந்து சென்னையில் குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குது. இன்னொன்று வந்து திருச்சியில் ஜங்ஷன் பக்கத்தில் கண்டோன்மெண்ட் ரோட்டில் இருக்குது. இதை தவிர நம்ம கம்பெனியில் வந்து ரெண்டு ஆப் வச்சுருக்காங்க. ஒன்று ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பு, இன்னொன்று வந்து ஆக்சிஸ் பே அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் பேமெண்ட் ஆப்பு. ஸோ அடுத்ததாக நம்ம கம்பெனியில் என்னென்ன ப்ரைம் மெம்பர் பேக்கேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிராசரி பேக்கேஜ், அதாவது மளிகை பொருள் பேக்கேஜ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு இருக்குது. செகண்ட் ஒன் வந்து dress package four thousand eight hundred ஃபிஃப்டிக்கு இருக்குது. தேர்ட் ஒன் வந்து mixie kit six thousand two ஹண்ட்ரட்க்கு இருக்குது. ஃபோர்த் ஒன் வந்து வாட்ச் கிட்டு சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு இருக்குது. ஃபிஃப்த் ஒன் வந்து trolley kit six thousand two ஹண்ட்ரட்க்கு இருக்குது. சிக்ஸ்த் ஒன் வந்து ஸ்பைரலினா கிட்டு ஃபைவ் தௌசண்ட்க்கு இருக்குது. செவன்த் ஒன் வந்து women's care kit napkin kit four thousand seven ஹண்ட்ரட்க்கு இருக்குது. எயித் ஒன் வந்து food patch kit four thousand eight hundred ஃபிஃப்டிக்கு இருக்குது.
ஸோ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்மளுடைய வாங்கல் ஆக்சிஸ் கம்பெனியில் என்னென்ன போஸ்ட் வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக விஏடி போஸ்ட்டு, அதாவது வாங்கல் ஆக்சிஸ் ட்ரெயினி போஸ்ட்டு. இந்த போஸ்ட் வந்து நேச்சர் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், பார்ட் டைம் ஜாப் தான். இந்த போஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். அதே மாதிரி நம்ம கையில் ஆக்டிவ் ஸ்டேஜில் ஒரு செல்ஃபோன் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஜாப் பண்ணுறதுக்கு daily two to three hours கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி இந்த ஜாப்பில் நமக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனி சார்பாக interview session daily two hours போகும். அந்த இன்டர்வியூ செஷன் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி நாலேஜ் எடுத்துக்கணும். ஸோ டோட்டலாக இது ஒரு ட்ரைனிங் செஷன் தான். இந்த ட்ரைனிங் செஷன் எவ்வளோ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தோரு நாளைக்கு நடக்கும். அதாவது மூணு வாரங்களுக்கு இந்த ட்ரைனிங் நடக்கும். ஸோ இங்கே நமக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ செஷன் அட்டன் பண்ணணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும், நாலேஜ் எடுத்துக்கணும், அவ்வளோ மட்டும்தான் ஒர்க்கு. ஓகேயா? ஸோ அடுத்ததாக இந்த மூணு வாரம் ட்ரைனிங் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு என்ன போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாங்கல் Axis interviewer post, V A I post. ஓகேயா? இந்த போஸ்ட்டோட நேச்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், இதுவும் பார்ட் டைம் ஜாப் தான். Daily two to three hours work பண்ணியே ஆகணும், அந்த மாதிரி ஒரு ஜாப் தான். ஓகேயா? ஸோ இந்த ஜாப்பில் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூணு வாரம் ட்ரைனிங் எடுத்து கற்றுக்கிட்டோம்ல, அதை வச்சு இப்போ நாம் தனியாக ஒரு இன்டர்வியூ செஷன் நடத்தணும். தனியானா நீங்கள் தனியாக நடத்த மாட்டீங்க, உங்களோட சேர்ந்து நாங்களும் இருப்போம். ப்ளஸ் உங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டீம் ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அந்த டீமில் மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. அவங்களும் சேர்த்து மொத்தம் எட்டு பேராக சேர்ந்து இந்த இன்டர்வியூ செஷன் நடத்துவோம். ஸோ கிளியராக இருக்கும்னு நினைக்கேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். இன்டர்வியூ செஷன் ஹேண்டில் பண்ணணும், இதுதான் நம்மளுடைய ஒர்க் இங்கே. ஓகேயா? ஸோ இந்த ஒர்க் பண்ணும்போது நமக்கு வாரம் வாரம் இன்கம் கொடுப்பாங்க.
ஸோ இங்கே நமக்கு முதல் வாரத்தில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இன்கம் எடுக்க முடியும். ரெண்டாவது வாரத்தில் ஆயிரத்தி அறநூறு ரூபாய் இன்கம் எடுக்க முடியும். மூணாவது வாரத்தில் மூவாயிரத்தி இரநூறுபாய் இன்கம் எடுக்க முடியும். ஸோ நாலாவது வாரத்துலேருந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூவாயிரம் ப்ளஸ் இன்கம் எடுக்க முடியும். அதாவது பேசிக்காக மூவாயிரம் எடுக்கலாம். அதுக்கு மேலே நம்மளுடைய உழைப்பை போட்டு நம்மளால் ஒரு மூவாயிரத்துக்கு மேலே எவ்வளோ நாளும் இன்கம் எடுக்க முடியும்.
ஸோ இதுதான்
நம்மளுடைய கம்பெனியுடைய இன்கம் பிளான்னு. இந்த பிளான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அண்ட் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த ஒர்க் எடுத்து பண்ணணும், இந்த ஏடி போஸ்ட்டு, இந்த ஏஐ போஸ்ட்டு எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன அமௌண்ட் மட்டும் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்குது, மூவாயிரத்தி எழுநூறுபா. இந்த பேமெண்ட்டுக்கு கூட நம்ம கம்பெனிலேருந்து ஜஸ்ட் ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு ஹெர்பல் நாப்கின் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஜாப் வந்து எல்லாருக்குமே, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும், அடிஷ்னல் இன்கம் தேவைப்படக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த ஜாப் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் வரும். Thank you so much.